பாமகவிலிருந்து Anbumaniயை நீக்குவதாக அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் மீது வைக்கப்பட்ட அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்தார். அதன் அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மேற்கொண்டு அவர் என்ன செய்யலாம் என்றும் பல்வேறு கட்டுப்பாடுகளையும் வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக, இது குறித்து கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைப்பில் காத்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன், பேட்டி பார்த்திருப்பீங்க. ராமதா Ramadoss இந்த அறிவிப்பை முடிவை எப்படி பார்க்குறீங்க?
இது அதாவது வந்து இந்த பிளவு வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து ஏதோ நடுவில் வந்து அது மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் நல்லதே நடக்கும்னு Ramadoss சில சமயம் சொல்லியிருந்தாரு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படும்னு எதிர்பார்த்த நிலையில பிளவு வந்து இன்னைக்கு ஃபைனலைஸ் ஆகிருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த பிளவு வந்து பாமக போன்ற பிற்பட்டவர்களுக்கான மிகவும் பிற்பட்டவர்களுக்கான ஆரம்பித்த கட்சியில் இந்த மாதிரியான ஒரு குடும்ப சூழல் வந்து ஒரு பிளவுக்கு வழிவகுத்தது நிச்சயமாக வருத்த வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது பாமக நிறுவனர் Ramadoss ஆ இருந்தால் கூட அவர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பொறுப்பு வந்து அன்புமணி அவர்கள்ட்ட கொடுத்துட்டாரு. அன்புமணி அவர்கள்ட்ட கொடுத்த பிறகு அவர் முழுசாக சுதந்திரமாக செயல்படுறதுக்கு விட்டுருக்கணும். அது விடலை, நடுவில் வந்து தலையிட்டாரு. ஸோ இந்த சூழலில் முகுந்தனுக்கு பதவி கொடுக்கறது சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனை வந்து பூதாகாரமாக வெடிச்சு இப்போ கிட்டத்தட்ட பிளவு வரையும் போய் ரெண்டு பேரும் தனித்தனியான பொதுக்குழு நடத்தி இந்த மாதிரியான சூழலில் வந்து நின்று இருக்கு. இனிமேல் எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனால் கட்சியோட லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்ல பார்க்கும்போது அந்த குடும்பம் வந்து நினைத்தால் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை எலெக்ஷனும் போது ரெண்டு பேருமே பிரிஞ்சு நின்னாங்கன்னா வன்னியருடைய ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுமார் நாற்பது தொகுதியில பல பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து பாமக தொண்டர்கள் ரொம்ப விரக்தியா கட்சி பிளவுபட்டு போய்விட்டது என்று விரக்தி அடைந்து வேற வேற கட்சிகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. அதனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அன்புமணி அவர்களும் Ramadoss அவர்களும் தங்களுடைய பிணக்குகளை தங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்பதே பாமக தொண்டர்களின் இது எதிர்பார்ப்பாக எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எலெக்ஷனுக்கு முன்னாடி இது கண்டிப்பாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு இன்னும் பாமக தொண்டர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இனிமே அது கோர்ட்டு கேஸு தேர்தல் கமிஷன் இந்த விஷயங்கள் போனால் அது வந்து அது முடிவு பெறுவதற்கு ரொம்ப வருஷங்களாகும். அந்த பிளவு வந்து நிரந்தரமாக மாறிவிடும். ஸோ அந்த மாதிரி சூழல் வரணும்னா குடும்பம் வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்பதே பாமக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கு. அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி இது நடக்கணும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நடக்குமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
திரு திரு பிரியன், அதே நேரத்தில் Ramadoss அவர்கள் ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ரெண்டு அந்த பதினாறு குற்றச்சாட்டுக்கள் அவருக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு வாட்டியும் அவர் பதில் சொல்லலை, எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணலை. இப்போ வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அடுத்த கட்ட நடவடிக்கையா அன்புமணி என்ன எடுப்பாரு?
இல்லை, அவர் ஏற்கனவே தனியாக தானே செயல்பட்டு இருக்காரு. அவர் தனியாக தான் பயணம் போயிட்டு இருக்காரு, தனியாக தான் பொதுக்குழு நடத்தினாரு, தான் தான் பாமக தலைவர்ன்றதுல உறுதியாக இருக்காரு. அதனால வந்து அவரை பொறுத்த மட்டும் அவர் உறுதியாக இருக்காரு. ஸோ Ramadoss ஐ பொறுத்த மட்டும் அவரும் உறுதியாக இருக்கார். நிறுவனருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு அவர் சொல்றாரு. இல்லை இல்லை நிறுவனர் வந்து வெறும் பொதுக்குழுவில் வந்து வந்து கலந்து கொண்டு வழிகாட்டுதல் தான் செய்வார், மற்றபடி முடிவெடுக்கிறதெல்லாம் வந்து அன்புமணி அவர்கிட்ட தான், தலைவர் அவர்கிட்ட தான் இருக்குன்னு இவர் சொல்றாரு. ஸோ ரெண்டு பேர் கூட்டின பொதுக்குழுவில் எத்தனை பேர் கலந்துருந்தாங்க, யார் மெஜாரிட்டி போன்ற விஷயங்கள்லாம் இனிமேல் தான் சிவில் கோர்ட்டில் சிவில் கோர்ட்டில் கேஸ் போச்சுன்னா தான் தெரிய வரும், இல்லை எலெக்ஷன் கமிஷனில் கேஸ் போச்சுன்னா தான் தெரிய வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இந்த இருவருக்கும் இடையே உள்ள அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறது வந்து கோர்ட்டோ அல்லது எலெக்ஷன் கமிஷனோட அந்த குடும்பம் தான் இதில் முன்னாடி வந்து தீர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயே பிளவுனா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வெவ்வேறு குடும்பங்கள்ல இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பாரத பி பிஆர்எஸ் கட்சியில் பாருங்க, அங்கே ஒரு பிளவு, மகளுக்கும் மகனுக்கும் சண்டை, அப்பா வந்து மகளை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் குடும்ப கட்சிகளில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது நம்ம உலக இந்தியா முழுக்க நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை ஏற்படுற விஷயங்களும் நடக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பார்ட்டியும் தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் பார்த்து கொண்டு வந்து அன்புமணி அவர்களும் Ramadoss அவர்களும் கட்சியை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை, ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதே தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவங்க ஒன்றுபடலைன்னா பாமக ஓட்டுகள் கண்டிப்பாக பிரியும். அந்த விரக்தியில் உள்ள பாமக தொண்டர்கள் வேறு வேறு கட்சிகளில் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரியன்.